வ- வணக்கம். ஆ, எ- என் பேர் மகேஸ்வரன். நான் திமுகவில் ஒன்றிய இளைஞரணி து- துணை அமைப்பாளராக பணியாற்றி வந்தேன். இதற்கு முன்பு நான் கடந்த இருபத்தெட்டு ஆண்டுகளாக என்னுடைய மாணவ பருவம் தொட்டு ஆ, அக்கட்சியில் இணைந்து பணியாற்றி வருகிறேன். பல்வேறு அ, தேர்தல்கள் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரை இருபது ஆண்டுகள் அ, அந்த பூத் பொறுப்பாளராகவும் பணியாற்றி வந்தேன். ஆனால் அங்கே எந்த அங்கீகாரமும் எந்த ஒரு முக்கியத்துவம் கிடைக்காத காரணத்தினால் ம- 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 அண்ணன் எடப்பாடியார் அவருடைய தலைமையில் அ, அஇஅதிமுகவில் எங்கள் மண்ணின் மைந்தன் அண்ணன் பாலகிருஷ்ணா ரெட்டி அவருடைய முன்னிலையில் மற்றும் எங்களுடைய நண்பர் திரு ஆர்கே அவர்களுடைய வழிகாட்டிலின்படி கட்சியில் நான் கடந்த இரண்டா இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அ- அதிமுகவில் என்னை அதிகாரப்பூர்வமாக இணைத்து கொண்டு உறுப்பினர் படிவத்தையும் நான் ப- பூர்த்தி செய்து கொடுத்து விட்டேன். இந்த நிலையில் அ, கடந்த சில நாட்களாக மீண்டும் அவர்கள் அ, என்னை அ, தாய் கழகத்திலே இணைந்து விட்டதாக சொல்கிறார்கள். ஆனால் அது எந்த உண்மையும் கிடையாது. அவர்கள் த- தொடர்ந்து என்னை வற்புறுத்தி வருகிறார்கள். ஆக நான் அதற்கு அவர்களுக்கு எந்த உத்த ஒப்புதலும் நான் வழங்கவில்லை. அதில் இப்போது நடந்து ந- ந- நடந்து கொண்டிருக்கின்ற குடும்ப ஆட்சி மற்றும் இங்கே செ- செயல்பட்டு கொண்டிருக்கின்ற பல்வேறு விதமான எந்த வளர்ச்சிகளும் தே- ஏற்படுத்தாமல் அவர்களுடைய சொந்த லாபங்களுக்காக சுய லாபத்துக்காக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த பகுதி திமுகவில் இனியும் செ- செயல் இனியும் நான் தொடர்ந்து பயணித்தால் அதில் எனக்கு எந்த ஒரு உடன்பாடும் இல்லை. ஆகவே ம மதிப்பிற்குரிய முன்னாள் அமைச்சர் நான் பாலகிருஷ்ண ரெட்டி அவருடைய தலைமையில் இனி பணியாற்றி இனி எக்காலத்திலும் நான் திமுகவில் இணையப் போவதில்லை. ஆகவே நான் இதை மி தீர ஆலோசித்து மிகவும் தீர்க்கமான முடிவாக எடுத்திருக்கிறேன். நான் ஏனென்றால் நான் அடிக்கடி கட்சி மாறும் வழக்கம் எதுவும் கிடையாது. என்னுடைய வாழ்நாளில் இதுதான் இரண்டாவது முறையாக நான் மாறியிருக்கிறேன். என் திரும்பி அஹ், மாறுகின்ற எந்த என் உயிரில்ல வரை அண்ணன் அஹ், அம்மாவுடைய ஆணைக்கு அவருடைய ஆசியுடனும் அண்ணன் எடப்பாடி அவருடைய தலைமையில் நான் அஹ், தொ- என்னுடைய உயிரில்ல வரை நான் விசுவாசத்துடனும் நம்பிக்கையுடன் செயல்படுவேன் என்று மீண்டும் உறுதியாக கூறுகிறேன். அஹ், நன்றி, வணக்கம்.